நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள சீனிவாசன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நமது உடலும் மனமும் எப்பவும் உற்சாகமா கட்டுக்கோப்பா இருக்கணும்னா நமது உடல் உறுப்புகள் நல்லபடியா இருக்கணும். உடல் உழைப்பு, உடற்பயிற்சி அல்லது நடனம் அவசியம். எல்லாரும் நடனம் ஆட முடியாது. தெரிந்தவர்கள், அதில் ஆர்வமுடையவர்கள், ஈடுபாடு உடையவர்கள் ஆடலாம். குறிப்பா நமது பாரம்பரிய பரதநாட்டியம் மாதிரி ஓர் உன்னதமான உடற்பயிற்சி வேற எதுவும் இல்லைன்னு நடன கலைஞர்கள் சொல்றாங்க. நாட்டியத்தில் ஈடுபாடு இல்லாதவர்கள் என்ன செய்யணும்? உடல்லிருந்து வியர்வை வெளிவர்ற மாதிரி உழைக்கணும் அல்லது உடற்பயிற்சி செய்யணும். தினமும் செய்யணும். உண்ட மயக்கம் தொண்டருக்கும் உண்டும்பாங்க. அதனால மதிய உணவுக்கு பின் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் உறக்கம் போடலாம். ஆனால் மதிய உறக்கம் மட்டுமே நல்லதல்ல, உடல் எடை அதிகரிக்கும். அதற்காகத்தான் உடற்பயிற்சி செய்யுங்க. நமது உடல் நலனை அதிகப்படுத்த கால நேரத்தில் நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி அவசியம் அப்படிங்கிறாங்க. ஒரு 30 நிமிடம் ஒதுக்கி முடிந்த உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளணும். தினமும் செய்யணும். நேரம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. சீனிவாசன் சார், அந்த காலத்தில் இப்படிலாம் நாம் நடைப்பயிற்சி, உடற்பயிற்சின்னு தனியாக செஞ்சது இல்லை. காரணம், நமது அன்றாட வாழ்க்கை முறையிலேயே இதெல்லாம் இருந்துச்சு. காலையில் எழுந்து வயல்வெளியெல்லாம் பார்க்க போகிறது, அதை கூட நடந்து தான் போனாங்க. இப்போ 2 சக்கர வாகனத்தில் போகிறாங்க, அல்லது வயல்வெளிக்கு போகிறதே கிடையாது. அப்புறம் எங்கேருந்து உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி? குஜராத் மாநிலத்தில் மல்தாரிகள்னு பழமையான நாடோடி இன மக்கள் இருக்கிறாங்க. கால்நடை வளர்ப்பு தான் இவர்களது முக்கியமான தொழில். கால்நடைகளை மேய்த்தபடி நாடோடியா அலைவது இவர்களது வாழ்க்கை முறை. பல வருடங்களா குஜராத்தில் இருக்கும் வறண்ட புல்வெளி பகுதிகளே இவர்களது வாழ்விடம். ஆனா இவர்களும் இப்போ நாடோடி வாழ்க்கையிலிருந்து விலகி மற்ற மக்களைப் போல ஓரிடத்துல தங்கி விவசாயம் செய்ய முயற்சிக்கிறாங்களாம். நல்லதுதான், யாராவது நல்லபடியா விவசாயம் செய்யட்டும். மல்தாரிகள் விவசாயத்துல ஈடுபடுறன்னு சொல்லி நிலங்களை ஆக்கிரமிச்சு அதை சுத்தி அகழி வெட்டுறாங்களாம். மேய்ச்சலுக்கு வரும் கால்நடைகள் அகழிக்குள்ள தவறி விழுந்து இறந்து போகுதான். மல்தாரிகள் தங்களது இயல்பான இயற்கையான வாழ்க்கை முறையிலிருந்து மாறி விவசாயத்துக்குள்ள இறங்குறது சூழல் மண்டலத்தையும் பாதிக்கும்னு சூழலியலாளர்கள் கணிக்கிறாங்க. சீனிவாசன் சார், இயற்கையோடு இயைந்து போகணும். அவரவர் வேலைகளை அவரவரே முறையா செய்யணும். அப்படியே மாத்தி செய்தாலும் இயற்கைக்கு இடையூறுகள் ஏற்படாதபடி பார்த்துக்கணும். மல்தாரிகள் கூட விவசாயத்துக்கு மாறுவதற்கு காரணம் இருக்கான்.
குஜராத்தின் வறண்ட பகுதிகளில் சமீபத்திய மழையின் காரணமாக விவசாயம் செய்வதற்கு உரிய சூழல் உருவாகியிருக்கு. ஒன்று. இன்னொன்று, கால்நடைகளுக்கு தேவையான உணவு தீவனம் மழையின் காரணமாக நிறைய கிடைச்சிருக்கு. அதனால் அவற்றை அங்கேயும் இங்கேயும் ஓட்டிக்கிட்டு திரிய வேணாம் இல்லையா? ஓரிடத்துல தங்கி ரெண்டு வேலை பார்க்கலாம் இல்லையா? கால்நடை வளர்ப்பு, பயிர் சாகுபடி ரெண்டும் பார்த்தா கொஞ்சம் கூடுதல் வருமானம் கிடைக்கும் இல்லையா? ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்க பார்க்குறாங்க மல்தாரிகள். எதை வேணும்னாலும் செய்யலாம். ஆனால் யாருக்கும் எந்தவித பாதிப்பும் நமது சூழலுக்கு எவ்வித சீர்கேடும் ஏற்பட்டுடக்கூடாது. அதில் கவனம் தேவை. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.